அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் வந்து புணர்ச்சி விதிகளை நாம் பார்க்கலாம். பன்னிரெண்டாம் வகுப்பில் புணர்ச்சி விதிகள் அனைத்தும் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு கேள்வி வந்து செம்பருதி. இந்த செம்பருதி என்ற சொல்ல வந்து செம்மை கூட்டல் பருதின்னு பிரிக்கலாம். நிலைமொழியிலிருந்து மை விகுதி பெற்று வருது. ஈறுபோதல் எனும் விதிப்படி மை கெட்டிடும். செம்கூட்டல் பருதி செம்பருதி என புணர்ந்தது. அடுத்தது ரெண்டாவது கேள்வி வந்து வானமெல்லாம். வானம் கூட்டல் எல்லாம். நிலைமொழியில் வந்து ஈற்றெழுத்து மெய்யெழுத்து இருக்குது. வருமொழியில் வந்து ஏ வந்து இருக்குது, உயிரெழுத்து இருக்குது. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி புணர்ந்தது. இம் கூட்டலே மே வானமெல்லாம் என புணர்ந்தது. ஒரே விதி தான் வரும். அடுத்து வந்து மூணாவது கேள்வி வந்து செந்தமிழே. செந்தமிழே என்ற சொல்ல வந்து செம்மை கூட்டல் தமிழே என பிரிக்கலாம். முதல் விதி வந்து ஈறுபோதல் என்னும் விதிப்படி மய கெட்டிடும். அதுக்கப்புறம் வந்து செம்கூட்டல் தமிழேன்னு இருக்கும். நிலைமொழியில் வந்து இம் இருக்குது. இம் இருந்தால் வந்து நம்ம முன்னின்ற மெய்த்திரிதல் விதிப்படி இம் வந்து இந்தா திரிஞ்சிரும். அப்போ சென் கூட்டல் தமிழே செந்தமிழே என புணர்ந்தது. அடுத்தது நாலாவது கேள்வி ஆங்கவற்றுள். எப்படி பிரிக்கலாம்னா ஆங்கு கூட்டல் அவற்றுள் என பிரிக்கலாம். நிலைமொழியில் வந்து கூ இருக்குது, வருமொழியிலிருந்து ஆறுக்கு நெடில் ஆறுக்கு. நிலைமொழியிலிருந்து குற்றியலுக்கிற புணர்ச்சி வந்து நம்ம இதில் பயன்படுத்தணும். குற்றியலுக்கிற எழுத்துக்கள் வந்து குசுடு துபுரு, இதில் வந்து கூ இருக்குது. அதனால் வந்து உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் என்ற விதிப்படி இக்கு கூட்டல் ஊன்னு பிரிக்கலாம். அதில் உயிரும் உயிரும் ஒன்றா சேராது. அதனால் வந்து அந்த மெய்யை விட்டுட்டு ஊ நீங்கிரும். அதுக்கப்புறம் வந்து ஆங்க இக்கு கூட்டல் ஆ கா அப்படின்னு உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்ற விதிப்படி புணர்ந்துரும். ஆங்கு ஆங் கூட்டல் அவற்றுள் ஆங்கு அவற்றுள் என புணர்ந்தது. அடுத்தது அஞ்சாவது கேள்வி தனியாளி. தனியாளி என்று சொல்ல தனி கூட்டல் ஆளின்னு பிரிக்கலாம். அப்போ நிலைமொழியில் வந்து நீ இருக்குது. அப்போ என்ன விதி பயன்படுத்தணும் அப்படின்னா இ ஈ ஐ வழி எவ்வும் என்ற விதிப்படி அந்த இடத்துல உடம்படு மெய்யெழுத்து ஈ சேரும். அப்போ தனி ஈ கூட்டல் ஆளி. அதுக்கப்புறம் வந்து ஈ கூட்டல் ஆ யா தனியாளி. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே எனும் விதிப்படி புணர்ந்துரும். தனியாளி என புணர்ந்தது.